நூற்றி முப்பத்தி ஏழு அருணகிரிநாதர் சுவாமிகளால் இயற்றப்பட்ட நினைத்ததெத்தனையில் திருத்தணிகையில் பாடப்பட்ட பாடல். இதோட சந்தம் பார்த்தீங்கன்னா தனத்த தத்ததனத் தனதான நினைத்ததெத்தனையில் தவறாமல். தாளம் கண்ட ஜம்பைன்னு போட்டிருக்காங்க. கண்டம்னா அஞ்சு, ஜம்பைன்னா தாளத்தோட பேர். கண்ட ஜாதி ஜம்பத்தாளம். One two three four five six seven eight. நினைத்ததெத்தனையில் தவறாமல் தனத்த தத்ததன தனதான தனத்த தத்ததன தனதான நிலைத்த புத்திதனை பிரியாமல். இது தாளத்தோட ஆஸ்பெக்ட். கண்டஜாதி ஜம்பத்தாளம். ராகம் அம்மா ராகம் இருபது நடபைரவி. சிந்து பைரவி. நினைத்ததே தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனை பிரியாமல் கனத்த தத்துவமூற்றழியாமல் கதித்த நீதிய சித்து அருள்வாயே. மானித்த பக்தர் தமக்கு எளியோனே மதித்த முத்தமிழில் பெரியோனே சேனித்த புத்திரரில் சிறியோனே திருத்தணி பதியில் பெருமாளே கதித்த நீதிய சித்து அருள்வாயே. திருத்தணி பதியில் பெருமாளே. திருத்தணிகை தீரனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி.